உருவாக்கி ஒன்றாக்கினாரே. இயேசுவானவர் தாம் காட்டிக் கொடுக்கப்படுவதற்கு முன்பதாக தம்முடைய சீஷர்களுக்காகவும் நமக்காகவும் பிதாவினிடத்தில் ஜெபம் செய்தார். நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். இதை நாம் யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். சுவிசேஷ பணியில் ஒன்றுபடுவதற்காக அல்லவா அவ்வாறு ஜெபம் செய்தார். நம்மையும் ஒன்றாக்கி சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா, அதாவது தென்னிந்திய திருச்சபை உருவாக்கினாரே. கர்த்தர் நாம் ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் பெற்ற அடுத்த மாதமே நமக்கு தென்னிந்திய திருச்சபை என்ற ஒரு கூட்டமைப்பையும் உருவாக்கி தந்தார். 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து வெவ்வேறு காலகட்டங்களில் ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவில் உள்ள திருச்சபைகளின் மிஷனரிகளின் பணியின் மூலம் இந்தியாவில் நிறுவப்பட்ட ஆங்கிலிக்கன், கான்கிரிகேஷனல், பிரிஸ்படேரியன் மற்றும் மெதடிஸ்ட் திருச்சபைகள் ஒன்றாக்கப்பட்டன. கான்கிரிகேஷனல், பிரிஸ்படேரியன் மற்றும் ரிஃபார்ம்டு ட்ரெடிஷன்ஸ் உள்ளடக்கிய தென்னிந்திய யுனைடெட் சர்ச், தென் பிராந்தியங்களின் Anglican Church of India, Pakistan, Burma மற்றும் சிலோன் மற்றும் தென்னிந்தியாவின் மெதடிஸ்ட் சர்ச் ஆகிய இவைகளின் கூட்டமைப்பால் CSI உருவானது. எதற்காக? சேவையில் ஒன்றுபட. யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றி ஏராளமாயும் பலத்ததுமாய் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கி அவர்களை கொடுமைப்படுத்தினான். கிட்டத்தட்ட 400 வருடங்கள் அடிமையாயிருந்த அவர்களின் கூக்குரல் கர்த்தரின் சந்நிதியில் எட்டி அவர் இஸ்ரவேலருடைய உபத்திரவத்தை பார்த்து மோசேயையும் ஆரோனையும் சந்தித்து இஸ்ரவேலரை கண்ணோக்கி பார்த்தார். இதை நாம் யாத்ராகமம் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். மோசேயுடனும் ஆரோனுடனும் சேர்ந்து விடுதலை அடைந்து எகிப்தை விட்டு வெளியேறி கானான் தேசத்தை சுதந்திரித்தார்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் நமக்குள் இருக்கிறபடியால் கர்த்தர் நம்முடைய மனுஷ மார்க்கத்தை விட்டு வெளியே வர அழைக்கிறார். அஸ்திபாரமாகிய கிறிஸ்துவில் நாம் ஒன்றுபட்டு திருச்சபையை கட்ட அழைக்கிறார். 50 வருடங்களுக்கு முன்பதாக VBSஇல் படித்த பாடல் ஒன்று ஞாபகம் வருகிறது.
அஸ்திபாரம் இயேசு, அஸ்திபாரம் இயேசு, அதின் மேலே கட்டும் உடன் வேலை ஆட்களும் நாமே, அதின் மேலே கட்டும் உடன் வேலை ஆட்களும் நாமே. பொன்னினாலே கட்டுபவன் யாரோ யாரோ, வெள்ளியினால் கட்டுபவன் யாரோ யாரோ, அக்கினிதான் கட்டிடத்தை சோதித்திடுமே, அது நிலைத்திருந்தால் கட்டினவன் லாபம் அடைவான், அது நிலைத்திருந்தால் கட்டினவன் லாபம் அடைவான். கல்லினாலே கட்டுபவன் யாரோ யாரோ, மரத்தினாலே கட்டுபவன் யாரோ யாரோ, அக்கினிதான் கட்டிடத்தை சோதித்திடுமே, அது நிலைத்திருந்தால் கட்டினவன் லாபம் அடைவான், அது நிலைத்திருந்தால் கட்டினவன் லாபம் அடைவான். புல்லினாலே கட்டுபவன் யாரோ யாரோ, வைக்கோலினால் கட்டுபவன் யாரோ யாரோ, அக்கினிதான் கட்டிடத்தை சோதித்திடுமே, அது நிலைத்திருந்தால் கட்டினவன் லாபம் அடைவான், அது நிலைத்திருந்தால் கட்டினவன் லாபம் அடைவான். அஸ்திபாரம் இயேசு, அஸ்திபாரம் இயேசு, அதின் மேலே கட்டும் உடன் வேலை ஆட்களும் நாமே, அதின் மேலே கட்டும் உடன் வேலை ஆட்களும் நாமே. ஆமென்.